कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्। कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलम् कुरु। मातः समस्तजगतां मधुकैटभारे वक्षो विहारिणि मनोहर दिव्यमूर्ते श्रीस्वामिनिश्रित जनप्रियदानशीले श्रीवेङ्कटेशदयिते तव सुप्रभातम्। मातः समस्तजगतां मधुकैटभारे वक्षो विहारिणि मनोहर दिव्यमूर्ते श्रीस्वामिनिश्रित जनप्रियदानशीले श्रीवेङ्कटेशदयिते तव सुप्रभातम्। तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले विधिशङ्करेन्द्रवनिताभिरर्चिते वृषशैलनाथदयिते दयानिधे। अत्यादिसप्तऋषयः समुपास्य गन्धा आकाशसिन्धुकमलानि मनोहराणि आदाय पादयुगमर्चयितुं प्रपन्नाः। शेषाद्रिशेखर विभो तव सुप्रभातम्।
அப்பா.
ஆ,
पञ्चाननाप्रभव षण्मुखवासवाद्याः त्रैदिक्क्रमादिचरितं विभुपास्तुवन्ति भाषापतिर्वदति वासरसन्धिवारान् शेषाद्रिशेखर विभो तव सुप्रभातम्।
அம்மா காஃபிமா,
ईषत्प्रफुल्लसरसी मुखनारिकेल पूगद्रुमादिसुमनोहर
காஃபி.
நைட் எத்தனை மணிக்குடா வீட்டுக்கு வந்த?
आवाति मन्दमनिलग्रह दिव्यगन्धैः शेषाद्रिशेखर विभो
தெரியாது. அம்மா காஃபிமா.
இருடா, பாரதிக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டு வரேன்.
प्रभातम्। नील्यनेत्रयुगमुत्तम पञ्चरत्नाः बाल्यावलुप्तगगनैकनवायसाः पुष्पाकवीरवनकेलिसुतोऽर्भटम् शेषाद्रिशेखर विभो तव सुप्रभातम्।
ஐயோ அம்மா, என்னதான் பண்ணிட்டு இருக்கியோ?
प्रकर्षमधुरध्वनया विपन्त्या
காஃபி கேக்குறல்ல.
இந்த வரேன்டா.
गायत्यनन्तचरितं तव
இவன்லாம் எங்க உருப்பட போறான்?
ம்
भाषासमस्तमसदुत्पदचारगम्यम् शेषाद्रिशेखर विभो
ஏய், பாட்டை நிறுத்து.
गङ्गावली च मकरन्दरसानुलिप्तझङ्कारगीतनिनदैः सेवनाय
நிறுத்துன்னு சொல்றேன்ல, நிறுத்துடி.
सरसी कमलोदरेभ्यः।
டெய்லி டேப்பை போட்டு நீயா பாடுற மாதிரி சீன் காமிச்சிட்டு இருக்கியா? உனக்கு மட்டும் பேச்சு வந்துச்சு ஊரே தாங்காது.
ஏன்டா நீ நல்லா தான்டா பேசிட்டு இருக்க, உன்னால என்னடா புண்ணியம்?
ஆ
ஏன்டா நான் வெளியே போனதுக்கு அப்புறம் எந்திரிச்சு தொலைக்க வேண்டியதான்டா. உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருதுடா.
இந்தாடா, ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏங்க, நீங்க எது சொன்னாலும் அவன் கேட்க போறதில்ல. எதுக்கு உட்காந்து கத்திட்டு கிடக்குறீங்க?
இல்ல ரோசை வந்து ஏதாவது செய்ய மாட்டானான்னு ஒரு ஆசைதான், ஆனா இது தேராதுமா.
மகதி, இதை கொண்டு போய் அக்கா வண்டியில வை.
பே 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 பே.
டேய் சரவணா, மகதிய கிண்டல் பண்ணாதன்னு எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாதா?
அவனுக்கு எதுவுமே புரியாதுமா, அவன் ஒரு தெண்டம்.
அக்கா, வர வர நீ அப்பா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டக்கா. சரி, போகும்போது மறக்காம நூறுரூவா பணம் கொடுத்துட்டு போ.
பாரதி, இவன் கேட்கறப்பெல்லாம் காசை கொடுத்து நீ தான் அவனை கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு பைசா கூட கொடுக்காத. அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான் காசோட அருமை தெரியும்.
டேய், நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துறதுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்ல.
அக்கா,
சாரி.
அப்படி சொல்லுமா.
Thank you thank you. அம்மா, நியூஸ் பேப்பர் கொடுமா.
ஏண்டா நீயே போய் எடுத்துக்க மாட்டியா?
ஐயோ சார் போய் பேப்பர் எடுத்துக்கிறதா?
ம்,
சீக்கிரமா குடுடி, சார் டென்ஷன் ஆகி போயிடுவாரு. அவருக்கு வீட்டை விட நாட்டு நடப்பு தானே ரொம்ப முக்கியம். போய் படிங்க சார், போங்க.
அம்மா, என் ஃபேஸ் கிரீம் காணோம், நீ எடுத்தியா?
என்னடி? ஆ, நான் தான் பூசிட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு வர போறேன். போய் உன் ரூம்ல தேடி பாரு, இருக்கும்.
போ, போய் நல்லா தேடு, இல்லைன்னா அதுக்கு தனியா நான் காசு கொடுத்து அழ முடியாது. போ போ. தலையும் அவளும் வந்து பிறந்தது பாரு எனக்குன்னு. கோகிலா இப்படி வா. அம்மா இப்படி வாமா, வா உட்காரு.
கூப்பிட்டீங்களா? என்னங்க?
இதா பாரு, நமக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல நமக்கு தூரத்து சொந்தம் தான்மா. பையன் சென்னையில தான் வேலை பார்க்கறான்.
அப்படியா?
ரொம்ப நல்ல பையன். ஆ, பாரதி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருமா.
இருங்க, நான் போய் கேட்டு வரேன்.
ஆ போ.
ம், thank you.
Bharathi, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ, என்னம்மா?
செங்கல்பேட்டில் அப்பாவுக்கு தெரிஞ்ச குடும்பம் ஒன்று இருக்காங்க. நமக்கு தூரத்து சொந்தம்தான். பையன் கூட சென்னையில தான் வேலை பார்க்கறானா. அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க சொன்னாரு.
அம்மா, இப்ப என்னம்மா அவசரம்? பாத்துக்கலாம். நான் வரேன், பாய்.
ம்.
அக்கா அக்கா அக்கா, என் ஃபேஸ் கிரீம் தீந்துடுச்சு.
சரி சரி, நான் வாங்கிட்டு வரேன், பாய். ஹம்.
இங்க வா. என்னம்மா என்ன சொன்னா?
இப்ப என்ன அவசரம்னு கேக்குறாங்க.
நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா குடும்பம் என்ன ஆகுமோன்னு பயப்படுறா.
அதான்.
இவளுக்கு வயசாகிட்டே போகுது.
நில்லு. மூணு வருஷமா நான் உன்னை ஃபாலோ பண்றேன், அது உனக்கே தெரியாது. தினமும் என் காதல உன்கிட்ட நான் சொல்ல நினைப்பேன், ஆனா சொன்னது கிடையாது. சொன்னா நீ என்ன ஏத்துப்பியோ மாட்டியோங்கிற பயம். சொல்லாத வரைக்கும் என் காதலுக்கு தோல்வி இல்லை. அதான் இத்தனை நாளா சொல்லல, இப்ப சொல்றேன். I love you. இதான் டைலாக். பாத்துட்டீங்கல்ல? அதே இந்த வார்த்தைங்க ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருந்தா கூட தப்பு கிடையாது. பட் அந்த எமோஷன், அந்த மூடு வந்து கரெக்டாக கேரி ஆகணும். மூணு வருஷமா உங்க காதலை வந்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்ல முடியல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றீங்க, அந்த மாதிரி சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஹாய்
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 ஹாய்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து டயலாக் பாத்துட்டீங்களா? அது Director சார் எங்கப்பா?
கேமராமேன்ட்ட பேசிட்டு இருக்கா ஜி.
சங்கர் வாப்பா இங்க. அது உங்க ரெண்டு பேரும் டயலாக் கரெக்டாக சொல்றாங்களான்னு பார்த்துட்டு அப்படியே ரெண்டு மானிட்டர் பார்த்து நான் வந்துடுறேன்.
சரி ஜி, ஓகே ஜி. நீங்க இந்த கதையில இந்த பொண்ணை மூணு வருஷமா லவ் பண்றீங்க சார்.
ஹாய். ஹே, நீ இங்க என்ன பண்ற? பிளசன்ட் சர்ப்ரைஸா இருக்கு. என்ன என்ன கோவம்?
இல்ல, மூணு வருஷமா நாமளும் காதலிக்கிறோம்ல, ஒரு நாளாவது இப்படி ஃபீல் பண்ணி நீ I love யூன்னு சொல்லிருக்கியா?
ஆமா. அடச்சே, இவ்வளோதானா? என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். பாரதி, அது சினிமா நடிப்பு, ஆனா நாம லவ் பண்றது உண்மை.
சினிமா பார்த்த சில நேரங்கள்ல நாம ஃபீல் பண்றோம்ல, அதெல்லாம் உண்மைதானே?
இப்ப என்ன சினிமேட்டிக்கா நான் உனக்கு I love you சொல்லணும், அவ்வளவுதானே? சொல்லிட்டா போச்சு.
ஏய், என்ன நிஜமாவே சொல்ல போறியா?
ஏன் கூடாதா? சொல்லத்தான் போறேன். I love.
ஐயோ, சின்ன கதிரது, நான் நான் சும்மா தான் சொன்னேன். எல்லாரும் பாக்குறாங்க, கொஞ்சம் சும்மா இருங்க.
அத பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. யார் வேணா பார்க்கட்டும். எனக்கு லவ் மூடு வந்துருச்சு, நான் சொல்லத்தான் போறேன். I love.
Please, நான் தெரியாம சொல்லிட்டேன், சும்மா இரு.
அந்த பயம் இருக்கட்டும், போனா போகுதுன்னு இந்த தடவை விடுறேன்.
சரி, நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
என்ன?
ம், செங்கல்பட்டுல யாரோ தூரத்து சொந்தக்காரங்க இருக்காங்களா?
ஆ,
அந்த வீட்டு பையன் சென்னையில தான் வேலை பார்க்கறானா. அவனை பார்க்கலாமான்னு அப்பா அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. அம்மா என்கிட்ட கேட்டாங்க.
Very good. செங்கல்பட்டுனா சென்னைக்கு பக்கம் தான், ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடலாம். நானும் அடிக்கடி வந்து ஒன்று பார்க்கலாம். நீ ஓகே சொல்லிட்டல? என்ன முறைக்கிற? இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு நம்ம லவ் பத்தி சொல்லிருக்கலாம் உங்க வீட்டில்.
சொல்லணும் போலவும் இருக்கு, சொல்லக்கூடாதுன்னு இருக்கு.
ஏன் உங்க வீட்டில் ஓகே சொல்ல மாட்டாங்களா? என்னை பார்த்தா ஓகே சொல்லிடுவாங்க. சொல்லிடுவாங்கல்ல?
கண்டிப்பா சொல்லிடுவாங்க. ஆனா என் தம்பி சரவணனுக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டா அப்புறம் நான் சொல்லிடுவேன்.
அப்படியே எனக்கு ஒரு படம் கமிட் ஆயிட்டாலும் நல்லா இருக்கும்ல.
ம்,
ஜி, Director கூப்பிடுறாரு.
ஆ அதை வரேன்ப்பா. பாரதி, ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு, நான் போகணும். நான் உன்னை அப்புறம் பார்க்குறேம்மா. Okay bye.
okay.
ஏய், I love you.
ம், C போடா. May come in sir?
Yeah, please come in.
Sir, Marshall and மால்கமோட last month business details. Sir, இன்னைக்கு பேங்க் கேரண்டி லாஸ்ட் டேட்டு. பேங்க்கு சில செக்ஸ் போய் சேரணும். செக்ஸ் எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். எம்டி அதில் சைன் பண்ணணும்.
பன்னெண்டு மணிக்குள்ளே போகலன்னா பேங்க் மேனேஜர் பயங்கரமாக கத்துவார்ல.
ஆமாம் சார்.
சரி, நான் ஏற்பாடு பண்ணுறேம்மா.
Okay sir.
ம்.
One, all y'all bitches know we get it on. Two stands for me and my crew. Three, cause I possess the ability to run up on the microphone and battle down these M Cs. Hip hop. We got to keep it raw. Hip hop. You know we like it hardcore. Hip hop.
போதும் விடுங்க, நான் ஆபீஸ் போகணும்.
இன்னைக்கு நீ ஆஃபீஸ் போக வேண்டாம், ரெண்டு பேரும் வெளியே போகிறோம்.
அப்படியா? எங்க போறோம்?
எங்கே போனா நீ? ஏய், நான் போட்ட டைமண்ட் ரிங் எங்க?
அதுவா, இடைஞ்சலா இருக்க கூடாதுன்னு கழட்டி வச்சுட்டேன்.
இது எங்கள் பரம்பரை மோதிரம், அதனால் தேவையில்லாமல் கழட்டி வைக்கக்கூடாது.
ம், சரி.
Got it?
சித்தாப்ஸ். ஹலோ.
சந்தோஷ், நீ இப்போ எங்கே இருக்க?
Where else? Guest house.
அவசரம், உடனே ஆஃபீஸுக்கு வா.
ஆஃபீஸ்க்கா? ஐயோ போர், மூடே இல்லை போங்க.
என்னது? டேய், நீ இந்த கம்பெனி எம்டிடா, மூடு இல்லைனா எப்படி? கொஞ்சம் வந்துட்டு போ.
சித்தாப்ஸ், நான் வேறு மூடில் இருக்கேன்.
வேற மூடா? கூட யார் இருக்கா?
சுஷீலா.
ம், ஆஃபீஸில் அவ அவ சீட்டில் இல்லாத போதே நான் சந்தேகப்பட்டேன். சந்தோஷ், பன்னெண்டு மணிக்குள்ளே பேங்க்குக்கு செக்கு போயாகணும். அவசரமாக உன் சைன் தேவை.
ஆ சைனுக்குன்னு சும்மா போர் அடிக்காதீங்க. நான் நானும் சுஷீலாவும் அவுட்டிங் போகிறோம், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அந்த பொண்ணு நம்பிட்டு இருக்காளா?
நம்பாமலையா நம்பாமலையா எல்லாம் ஆல்மோஸ்ட் பொண்டாட்டியாகவே ஆயிட்டா.
<laughs> இந்த பொண்ணுங்க நீ என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறாங்கடா. ஏன்னா உன் ராசி அப்படி. சரி, நீ ஆஃபீஸுக்கு வர வேண்டாம், ஒரு அரை மணி நேரம் அங்கேயே வெயிட் பண்ணு. செக்கெல்லாம் கொடுத்து விடுறேன், நீ சைன் பண்ணி அனுப்பிச்சிடு.
ஆ நாளைக்கு ஆஃபீஸ் வரல, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
டேய், ஒரு எம்டி எப்படியா பொறுப்பு இல்லாமல் பேசுறது?
ம்
நாயுடு வேற லீவுடா, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்றா. நான் அக்கௌண்டன்ட் பாரதி அனுப்புறேன். டிரைவர் பூபதி தான் கூப்பிட்டு வருவான். ம், ஏய், அவ வரும்போது சுஷிலாவை பாத்துற மாதிரி அங்கே எதுவும் நடந்துடக்கூடாது. ஓகே, சீக்கிரமா சைன் பண்ணிட்டு நீ அப்புறம் சுஷிலாவோட எங்க வேணா ஊர் சுத்து, I don't mind.
என்னது, பாரதி இங்கே வராளா? பாரதி இங்கே வராளா?
ஆமாடா. டேய் சந்தோஷ், பேங்க் மேட்டர் ப்ளீஸ், விளையாட்டுத்தனமா இருந்துடாத. ஹாஃப் அன் ஹவர்ல பாரதி அங்கே வந்துருவா. ஓகே, எங்கேயும் போயிடாத.
ஓகே.
ம்.
சுஷீலா, இப்போ நீ ஒன்று பண்ண, நீ இப்போ நேராக ஆஃபீஸ் போய்டுவியா?
ம்,
Okay, will catch up later, சரியா?
நீங்க ஏதோ வெளியே போலன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம்மா, நான் தான் சொன்னேன். ஆக்சுவலாக அது நீ ரொம்ப நேரம் இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அங்கே இருக்கவங்க டவுட் வந்துடும், அப்புறம் அது உனக்கு ப்ராப்ளம் ஆகிடும். காட்.
சந்தோஷ் ப்ளீஸ், இன்னைக்கு இங்கே இருக்கலாம் ப்ளீஸ்.
ஆ நான் சொல்கிறது கொஞ்சம் கேள. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். And where's your bag? Where's it? Ah way way oh yeah, வா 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 வச்சுக்கோ, வா வா.
சந்தோஷ், நான் போல.
இல்லை இல்லை, இப்போ நான் சொல்கிறது கேட்கணும், ஏன்னா நாளைக்கு உனக்கு தான் ப்ராப்ளம் வரும்.
சந்தோஷ், Santhosh please,
Okay, just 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 listen to me baby, just just listen to me. Next week நம்ம மீட் பண்ணுறோம்.
நான் போக மாட்டேன்.
ஓகே?
போ.
நோ நோ, அப்படி அப்படி அடம் பிடிக்கக்கூடாது.
ம்,
எங்கே பார், நெக்ஸ்ட் சண்டே நெக்ஸ்ட் சண்டே நம்ம மீட் பண்ணுறோம். ஃபுல் டே ஃபுல் டே வெளியே போகிறோம்.
போ.
ஓகேவா? மூவி எனி எனி எனிவே நீ சொல்கிற இடத்துக்குலாம் எங்கே வேணால் போகலாம். ஓகேவா?
ஆஹா, கண்டிப்பா நான் போகணுமா?
நீ இப்போ என்ன பண்ணுற, நீ போறியா? ஃபைவ் மினிட்ஸ்ல நான் பின்னாடி வந்துடுவேன்.
ம், கண்டிப்பா வரணும்.
ஓகே? Sure sure darling, hundred percent. Okay, take care babes.
ம், okay,
Bye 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 bye. Okay, இது கொடுத்துரு. Go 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 go. Bye, I love you.
Bye.
Bharathi.
Bharathi, இது சந்தோஷ் கிட்ட சொல்லிட்டேன்.
ம்
இப்போ பன்னெண்டு மணிக்குள்ளே செக்கு பேங்க் போகணும்.
ம்
சந்தோஷ் இப்போ கெஸ்ட் ஹவுஸில் இருக்கான். நீ ஒன்று பண்ணு, பூபதி அழைச்சிக்கிட்டு நேராக கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிடு. பேங்க் போகிற வழியில தான் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. ஆன் the வேல டூ மினிட்ஸ் கார் அங்கே நிறுத்திட்டு சந்தோஷ் கிட்ட சைன் வாங்கிட்டு பேங்க்கில் சப்மிட் பண்ணிட்டு, நாயுடு வேறு ஆஃபீஸில் இல்லை, அவர் இருந்தால் அவர் அனுப்பிச்சிருப்பேன்.
பரவாயில்ல சார், நான் எம்டி கிட்ட சைன் வாங்கிட்டு பேங்க்குக்கு போயிடுறேன்.
Thank you so மச்மா. Thank you.
It's okay sir.
All y'all bitches know we get it on. Two stands for me and my crew. Three, cause I possess the ability to run up on the microphone and battle down these M Cs. Hip hop. We got to keep it raw. Hip hop. You know we like it hardcore. Hip hop. We got to keep it raw. We live and we die for hip hop. Move it, this bad man are too sick. If I'm running out the dance, I rule it. Move it, this bad man are too sick. When you step on the mic and prove it.
இதுதான் சந்தோஷ் சாரோட கெஸ்ட் ஹவுஸ்.
ம் ம்
வாங்க வாங்க.
பூபதி, மேலே போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
மேடம். மேடம், சார் உள்ளதான் இருக்காரு, நீங்க வாங்க வாங்க.
ம்
Sir
Yeah, come on.
Sir.
Ah Bharathi. Yeah yeah, இப்போதான் சித்தப்பா ஃபோன் பண்ணார். கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டேன். இல்லை, கொஞ்ச நேரத்தில் நானே இப்போ ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். எதுக்கு தேவையில்லாம உன்னை பாவம் இவ்வளோ தூரம் வர வச்சாரு. சிடன் சிடன் சிடன், உட்காரு. ஓ சாரி. ம் உட்காரு.
சார், செக்கில் நீங்கள் உடனே சைன் பண்ணீங்கன்னா நாங்கள் பேங்க்குக்கு போனோம்
ஷட் அப். நீ உட்காரு.
சார். அது
போடா.
மேடம், நான் வண்டிக்கிட்ட இருக்கேன், நீங்கள் சைன் வாங்கிட்டு வந்துருங்க.
ம்
Bharathi, make yourself comfortable, உட்காரு.
இல்லை சார், நீங்க உட்காருங்க. சைன் போட வேண்டியது நீங்க தானே. நான் எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன்.
ம்
எட்டு செக்ஸ் இருக்கு, சைன் போட்டு கொடுங்க.
ஓகே. ஃபர்ஸ்ட் வாட்டி என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்கீங்க. என்ன சாப்பிட்றீங்க? Hot hot or cold?
Sorry sir, bank business hours மூடுறதுக்குள்ள நான் போய் ஆகணும். டைம் இல்லை
That's not issue. நான் வேணா பேங்க் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி ஒன் ஹவர் லேட் ஆகும்னு சொல்லட்டுமா?
சார். தேவையில்லாம அவர் எதுக்காக வெயிட் பண்ணணும்? ப்ளீஸ் சைன் பண்ணுங்க.
ம் ஓகே.
என்ன பூபதி, புது பார்ட்டியா?
ஆ பார்ட்டி இல்லைண்ணே, பத்திரகாளி. மற்ற பொண்ணுங்களை மாதிரி நினச்சி நம்ம முதலாளி ஏதாவது ட்ரை பண்ண நினச்சாருன்னு வச்சுக்கோ, தொலைஞ்சாரு.
ஆ,
மரியாதையாக கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டாருன்னா அவருக்கு நல்லது.
என்னையா இப்படி சொல்ற?
நீ என்ன டென்ஷன் ஆகுற? அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாதுண்ணே.
ஆ?
நம்ம பயப்பட வேண்டியதெல்லாம் நம்ம முதலாளி நினச்சிதான்.
One, all y'all bitches know we get it on. Two, stands for me and my crew. Three, cause I possess the ability to run up on the microphone and battle down these M Cs. Hip hop. We got to keep it raw. Hip hop. You know we like it hardcore. Hip hop. We got to keep it raw. We live and we die for hip hop. Move it, this bad man are too sick. Am I running out the dance I rule it? Move it, this bad man are too sick. Watch him step on the mic and prove it.
I can do this. Oh God, sorry, என்னால் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் நீதான் பாரதி. அது நீ நீ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்க. இல்லை இல்லை, என்னைக்குன்னு இல்லை, நீ என்றைக்குமே அழகு. You're always beautiful. ஆனால் என்னன்னு தெரியல, இன்னைக்கு நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. உன்னை பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி உள்ளெல்லாம் உள்ளெல்லாம் ஒரு மாதிரி திக்கு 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 திக்குன்னு அடிச்சுக்குது. ஒரு ஆம்பளையா இருந்தும் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், not able to control. உன்னை பார்க்கும்போது you look so hot.